எல்லாருக்கும் வணக்கங்க. நான் அட்வொகேட் ஆகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இதை
இதை பத்தி வீடியோவோட கடைசியில பேசலாம்.
அதுக்கு
அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி சென்னையில இருந்து வந்திருந்தா.
அவ
வந்த கையோட ஈரோட்ல இருக்கிற சக்தி சினிமாஸ்க்கு கிளம்பியாச்சு. படம் போட்டு பத்து நிமிஷம் கழிச்சு தான் தேட்டருக்குள்ளேயே என்ட்ரானோம். நம்ம லோக்கான்னு ஒரு மலையாள படத்துக்கு தான் போயிருந்தோம்.
நம்ம
அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. நாங்க போன தேட்டர்ல படுத்துட்டே படம் பார்க்குற மாதிரியான சீட்லாம் இருந்துச்சு.
நாங்க
ஒரு பக்கம் என்னோட ஹஸ்பண்ட் இந்த சீட்டை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாரு.
ஒரு
சரி படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, நான் இதை சென்னையிலேயே பார்த்துட்டேன், இது தெரியாம கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்றேன்.
நான் ரா
தம்பிக்கு படம் ரொம்ப பிடிச்சிருச்சு. இதை பார்த்துட்டு அவன் ஒரு விஷயம் பண்ணான், அதை அப்புறம் சொல்றேன். என் ஹஸ்பண்ட் எனக்குன்னு எல்லாத்துக்கும் இந்த படம் பிடிச்சிருச்சு.
என்
பார்ட் டூக்காக வெயிட். படம் பார்த்துட்டு ஒரு பத்து மணிக்கு மேலதான் வெளியே வந்தோம். அப்பவும் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் நல்லா கலகலகலன்னு இருந்துச்சு.
ச்சு
பள்ளிப்பள்ளியை வந்து அங்க ஒரு ஹோட்டல்ல ஆளுக்கு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டாச்சு. நைட்டு லேட் ஆனதுனால என் தம்பி தங்கச்சி அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. வந்த உடனே என் தம்பி ஒரு பார்சல் ஓபன் பண்ணான்.
தீ
தீபாவளி வேற வரப்போகுது, அடுத்து தண்ணியில விளையாட போறோம். காதுக்குள்ள தண்ணி போகாம இருக்கணும். முக்கியமா இந்த பட்டாசு சவுண்ட்லாம் காது தாங்கணும். அதுக்காக இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் இதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தா அந்த பக்கம் எல்லாரும் கை நீட்டிட்டு இருக்காங்க. அங்க சாப்பிட்டு இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளார என் ஹஸ்பண்ட் உட்காந்து சுகர் டெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. என் தம்பி இருக்கானே, இந்த லோகா படம் பார்த்துட்டு வந்துட்டு வேம்பயர் மாதிரி இந்த பிளட் வாயில வைக்கலாமான்னு கேட்டுட்டு இருக்கான். சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டான். அடுத்து ஒவ்வொருத்தருக்கா சுகர் டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு வந்து நூத்தி நாற்பத்தி மூணு வந்துச்சு, என் ஹஸ்பண்ட்க்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது வந்துச்சு. ஒரு சிலர் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டோட லிங்க்கும் கேட்பீங்க. நான் ரெண்டுமே வி ப்ராடக்ட்ல கொடுத்தேன்.
இருக்கேன்.
வீடியோ ஸ்டார்டிங்ல அட்வொகேட் ஆக போறேன்னு சொன்னா அது போய் உங்களை வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்க வைக்கிறதுக்காக அப்படி சொன்னேன். அப்படி மட்டும் நினைக்காதீங்க, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக தான் அப்படி சொன்னேன். லாயர் வேற, அட்வொகேட் வேற. லாயருங்கிறவங்க ஒரு டிகிரி மட்டும் முடிச்சிருப்பாங்க. முக்கியமா அவங்க பார் கவுன்சில்ல பதிவு பண்ணிருக்க மாட்டாங்க, கோர்ட்லயும் வாதாட மாட்டாங்க. அதுவே அட்வொகேட்னா டிகிரி முடிச்சிருப்பாங்க, பார் கவுன்சிலையும் பதிவு பண்ணிருப்பாங்க. முக்கியமா தன்னோட கிளைண்ட்டுக்காக கோர்ட்ல வாதாடுவாங்க. இந்த விஷயம் ஏற்கனவே ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா.
என்னால்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிருங்க.